வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில சூப்பர் ஸ்டோரி சொல்ல போறேன். அப்படி என்னன்னு கேக்குறீங்களா? பிரகாஷ் ராஜ பாக்குறாங்க இந்த பாஜக கும்பல், பாஜக எம்பிக்கள். நிலைக்குழு கூட்டத்துக்கு பிரகாஷ் ராஜ் எதுக்குடா வந்தாரு அப்படின்னு ஆணு பார்த்துட்டு மிரண்டு போச்சு இந்த கூட்டம். அப்புறம் என்ன, கூட்டத்துக்கே நாங்க வரமாட்டோம்னு கூட்டத்தவே ஒத்தி வச்சுட்டு கூட்டத்தை நிறுத்திட்டு பாஜக எம்பிக்கள் தலைதெறிக்க ஓடினார்கள். கேட்கவே காது குளிருது இல்ல? உங்களுக்கு நல்லா தெரியுங்க, இந்த பாஜக கும்பலை கண்ணுல விரல விட்டு ஆட்டினவரு பிரகாஷ்ராஜ். ஜஸ்ட் ஆஸ்கிங் அப்படின்ற பேர்ல கேள்வி மேல கேள்வி, கேள்வி மேல கேள்வி, கேள்வி மேல கேட்டு டார்ச்சர் பண்றாருன்னா அது நடிகர் பிரகாஷ்ராஜ் தான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தெளிவா பொலிட்டிக்கலா எனக்கு தெரிஞ்சு பிரைம் மினிஸ்டர் மோடியை இடியட் அப்படின்னு சொன்ன முதல் ஆளும் பிரகாஷ்ராஜ் அவர்கள் தான். மிக சமீபத்துல ஒரு காணொலி நான் பார்த்தேன், 1 to 1 interview cut பண்றான். 1 to 1 interview பார்த்தேன். அதுல போட்டு பொளந்திருப்பாரு. அந்த லேடி ஒரு கேள்வியை கேட்பாங்க. கேரளா எம்பியா இருக்கிற சிபிஎம் உடைய எம்பி ஜான் பிரிட்டஸ் அவர் ஒரு கேள்வி கேட்டிருப்பாரு. ஏன் இவர் போவே மாட்டாரு, எங்க மணிப்பூர் பக்கம் நம்ம ஆளு போவே மாட்டாரு பிரைம் மினிஸ்டரு, ஆனா மணிப்பூர் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும் போது இங்க சினிமா நடிகர்களை சந்திக்கிறார் மோடி, அதுலயும் குறிப்பா கபூர் ஃபேமிலிய சந்திக்கிறாரே அப்படின்னு பேசியிருப்பாரு. அதை எடுத்து இந்த அம்மா கேள்வியா கேட்பாங்க. இப்படி மணிப்பூர் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கும் போது மோடி அவர்கள் சினிமா நடிகர்களை சந்திக்கிறார், கபூர் ஃபேமிலியை சந்திச்சாரு, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு டப்புன்னு மண்டையில தேங்காய் உடைச்ச மாதிரி சொல்லுவாரு. நடிகர்கள் நடிகரை சந்திக்கிறாங்க அப்படின்ட்டாரு. கபூர் ஃபேமிலி நடிகர்கள், அந்த நடிகர்கள் ஒரு நடிகரான மோடியை சந்திக்கிறாங்க, அவரெல்லாம் பிரதமர் கிடையாதுங்க, அவங்க பிரதமரை சந்திக்க வரல, இன்னொரு நடிகரை சந்திக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இதுக்கே அடிச்சு கை தட்டி வச்சு செய்யறாங்க இளைஞர்களாம். பயங்கர விசில் பறக்குது. அடுத்து ஒரு போட்டு போட்டாரு பாருங்க, he is a useless fellow. என்னவா இவரெல்லாம் எதுக்கும் உதவாத உதவாக்கற. எங்க ஒரு மோடியை இந்த அடி அடிச்சு வேற யாரும் பார்த்தது இல்லைங்க நானு. யூஸ்லெஸ் ஃபெல்லோ. ரெண்டாவது shameless fellow, heartless fellow, same அது கேவலமான ஒரு மனுஷங்க. மூணாவது என்ன சொல்றாருன்னா, அந்த ஆளுக்கு மனிதாபிமானமே மன இரக்கமே இல்லாத ஒரு ஆளுங்க. ஹார்ட்லெஸ் இல்லைங்க, அந்த ஆளுக்கு இதயமே இல்ல. விசன்லெஸ், அந்த ஆளுக்கு இந்த நாட்டை குறித்த எதிர்கால பார்வையே இல்ல. விஷன்னா என்ன சொல்லுவாங்க, இந்த நாட்டை எப்படி முன்னேற்றலாம், இந்த எப்படி நாட்டை கட்டமைக்கலாம், இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செய்யலாம், அதெல்லாம் ஒரு விஷன். ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு அது இருக்கணும். இந்த விஷன் இல்லைன்னா எந்த எதிர்கால திட்டமிடலும் இருக்காது. அப்ப இவர் சொல்ற விஷன்லெஸ்ங்க அந்த ஆளு. முத ஹார்ட்லெஸ், விஷன்லெஸ், ஷேம்லெஸ், யூஸ்லெஸ், இப்படியெல்லாம் கண்ணா பின்னாண்டு கண்ட மாதிரி போட்டு அடிச்சு வெளுத்து ஓட விடுறவர் தான் prakash raj. அந்த prakash raj அவர்களை நாடாளுமன்ற நிலைக்குழு ஆலோசனை கூட்டத்திற்கு அழைச்சிருக்கிறாங்க. இந்த நாடாளுமன்ற நிலைக்குழு அடுத்து வரப்போகிற நாடாளுமன்ற கூட்டத்தொடரை எப்படி நடத்துறது, என்ன ஏதுன்னு அது ஃபுல்லா உட்காந்து திட்டமிடுவாங்க. அதுல எல்லா கட்சி எம்பிக்களும் இருப்பாங்க, பாஜக காரங்களும் இருப்பாங்க. இப்ப இந்த நிலைக்குழு கூட்டத்திற்கு விருந்தினராக அழைக்கிற வழக்கமும் உண்டு. அப்படி விருந்தினராக அழைக்கிறது தான் இப்ப prakash ராஜா அழைச்சிட்டாங்க. prakash raj உள்ள போக பார்த்துட்டு கதறி இருக்கு இந்த பாஜக கும்பல். யோ, யாரையா நீங்க, இந்த ஆளை எதுக்கு கூப்பிட்டீங்க, இந்த ஆள் தான் போட்டு பொழப்பாரையா, பாஜகவுக்கு எதிரானவர், பாஜக தலைவர் ரொம்ப கேவலமா பேசுவாரு, இவர் எதுக்கு நீங்க கூப்பிட்டீங்க நிலைக்குழு கூட்டத்திற்குன்னு கண்ணா புண்ணான்னு எந்திரிச்சு கத்தி இருக்கானுங்க இந்த பாஜக கும்பல். கண்ணா புண்ணான்னு கத்திட்டு எப்படி கூப்பிட்டீங்க இவரை அப்படின்னு எதை வச்ச அடிப்படையில கூப்பிட்டீங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்போ இந்த நிலைக்குழுவினுடைய தலைவரா இருக்கிறவர் காங்கிரஸ்காரர், அவர் பேரு சப்தகிரி சங்கர். அந்த எம்பி தான் இந்த நிலைக்குழுவினுடைய தலைவரா இருக்காரு. எனவே அவரை ஒரு ஆளுகளை கூப்பிடணும் அப்படின்னு சொன்னா லிஸ்ட் வாங்கிட்டு போய் அந்த நாடாளுமன்ற அவை இருக்குல்லையா, அவை தலைவர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட போய் கொடுத்து அவர் சைன் பண்ண பிறகுதான் இவங்களை எல்லாம் கூப்பிடுவாங்க. இதுதான் நாடாளுமன்ற வழக்கம். அந்த அடிப்படையில இவர் பேர் உட்பட ஒரு லிஸ்ட்டை தயார் பண்ணி போய் கொடுத்திருக்காரு. அவர் கையெழுத்து போட்டாரு. கையெழுத்து போட்ட பிறகு வாங்கன்னு சொல்லியாச்சு, இவரும் வந்துட்டாரு. ஏதோ சும்மா ஓடி வந்து உள்ள நின்று எட்டி பாக்குற மாதிரி பேசக்கூடாது. கரெக்டா முறைப்படி இவரை அழைச்சிருக்கிறாங்க, வந்துட்டாரு. இப்ப congress தலைவரா இருந்தா அதனுடைய தலைவரா இருக்கலாம், இவரை கூப்பிட்டு விட்டாரா? இவரை பார்த்தோன்னே அவ்வளவுதான், டென்ஷன் ஏறி பிபி ஏறி அவன் அவன் தலையை பிச்சுக்கிட்டு இருக்கான் bjp. கடைசியில என்ன முடிவு எடுத்திருக்காங்க, நாங்க கலந்துக்க மாட்டோம் அந்த நிலைக்குழு கூட்டத்துல, எங்களால முடியாது. நூறு மீடியாவில ஒரு 2 கோடி பேர் 1 கோடி பேர் பாக்குற ஒரு விவாதம். அந்த விவாதத்துக்கே நம்ம எல்லாம் போனா நான் வரமாட்டேன் அப்படின்னு தெரிச்சு ஓடுவாங்க. தெரிச்சு ஓடுனது யாருன்னா நாராயணன் திருப்பதி. சுந்தரவள்ளி வந்தா நான் வரமாட்டேன்ப்பா அப்படின்னு ஓடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட்டம், அஸ்வத்தாமே அவன் இவன் எல்லா பாஜகக்காரனும் நான் வர்றேன்னா வரமாட்டானுங்க. அப்ப அம்புட்டடி அடிச்சாலும் போய் அங்க பார்லிமெண்ட்ல உட்காந்தா நிலைக்குழு கூட்டத்துக்கு போனா விடுவாங்களா? பயந்து நாங்க உட்கார மாட்டோம், இந்த கூட்டத்துல நாங்க இருக்க மாட்டோம், உட்காந்தா வாயிலே மிதிப்பாங்களா பாஜகக்காரங்க, எப்படி அந்த ஆள் வந்திருக்காரு, நீ எப்படி உட்காரலான்னு கேட்பானுங்க வேற. அதனால தெரிச்சு ஓடி இருந்திருக்கானுங்க. கடைசியில என்னாச்சு, prakash raj அவர்களை பார்த்து தெரிச்சு ஓடிய பாஜக கும்பல், அதுலயும் பின்னங்கால் பெடரில் அடிக்க ஓடி இருந்திருக்கானுங்க. அப்புறம் கூட்டத்தை ரத்து பண்ண வேண்டிய கட்டாயம் ஆகி போச்சு. சக்சஸ் யாருக்கு தெரியுமா? prakash ராஜுக்கு. ஒரு prakash raj என்கிற நடிகரை பார்த்து ஒரு நாடாளுமன்றத்தின் நிலைக்குழுவுல இருக்கிற பாஜக காரன் பம்முறதும் ஓடுறதும் ஒழிகிறதும் கூட்டத்தை கேன்சல் பண்ணிட்டு ஓடுறதும் அப்படின்னா ரொம்ப வீக்கா இருக்கானுங்க அவங்க. நம்ம அடி பலமா விழுகுதுன்னு அர்த்தம். தோழன் வேற கண்ணா பண்ணான்னு அடிப்பாரு, அதனால தப்பிச்சு ஓடிடுவோம் அப்படின்னு ஓட்டானுங்க. எனக்கு சந்தோஷமாப்பா.